Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைப்பில் மட்டும் இல்லாமல் வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரி 25,000 ரூபாய் பர் மந்த்துக்கு இருக்கும். அது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ்னாலுமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. முக்கியமாக எந்த வித ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டேரெக்டாக வாக்கன் இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அந்த வாக்கன் இன்டர்வியூவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 24ஆம் தேதி நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கான official application form, application notification தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா போஸ்டிங்குமே அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இங்கே நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயர் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ப்ராஜெக்ட் நம்பர் நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் நம்பர் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ஒட்டிடுங்க. அடுத்து உங்களுடைய நேம், ஃபுல் நேம் பிளாக் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய அப்பா அல்லது கணவரோட பெயர் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் மேலா, ஃபீமேலா, தேர்ட் ஜெண்டரா அல்லது எனி அதர் கேட்டகரியா அப்படிங்கிறத இங்கே ஃபில் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ், அந்த ஏஜ் பார்த்தீங்கன்னா இயர், மந்த், டேஸ் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட address details, permanent address, present address ரெண்டுமே ஃபில் பண்ணணும். உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா mobile number, alternate mobile number, email ID எல்லாமே கேட்டிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி எதுவோ அதை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட nationality, marital status, educational qualification எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கான ப்ரூஃப் காப்பீஸுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸாக இருக்கணும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மெயின் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிங்க, எந்த போர்டு அல்லது யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, என்ன பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் கேட் அல்லது நெட் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்களா, அதில் மார்க் என்ன ஸ்கோர் பண்ணீங்க, எந்த வருஷம் ஸ்கோர் பண்ணீங்க, அதை வந்து எந்த வருஷம் குவாலிஃபை பண்ணீங்க, வேலிட் அப் டு என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருக்குது அப்படின்னு ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் அல்லது இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணீங்க, எந்த டெஸ்டினேஷனில் ஒர்க் பண்ணீங்க, பீரியட் ஆஃப் என்கேஜ்மெண்ட் என்ன, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணணும். வேறு ஏதாவது ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்னா இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது CECRI அல்லது CSIR லேப்ஸில் ஒர்க் பண்ணுறாங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு ஃபில் பண்ணுங்கள். எஸ்னு கொடுக்குறீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? டிக்ளரேஷன் எல்லாமே படித்து பார்த்துருங்க. இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டு பிளேஸு டேட்டு ஃபில் பண்ணிட்டு இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வாக்கன் இன்டர்வியூ போகிறப்ப அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? உங்களுக்கு வாக்கன் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24ஆம் தேதி CECRI Chennai யூனிட்டில் தரமணி சென்னையில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 8:30 AM சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 8:30லேருந்து உங்களுக்கு 9:30 வரைக்கும் டைம் இருக்குது. 9:30க்கு அப்புறம் நீங்கள் அந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு வாக்கன் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 8:30 to 9:30க்குள்ளே அந்த பிளேஸ்க்கு நீங்கள் ரீச் ஆகிடுங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வாக்கன் இன்டர்வியூக்கு போகிறப்ப உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், அதோட one set of photo copies documents, அதாவது educational qualification, age, caste, experience, one recent passport size photograph, அதோட ஃபில்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் இதெல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் வாக்கன் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டேட், அதாவது உங்களுக்கு வாக்கன் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24ஆம் தேதி நடக்கும். ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த notification CSIR Central Electrochemical Research Institute வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் சிவகங்கையில் காரைக்குடியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரரி பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. CSIR CECRI அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா Ministry of Science and Technology Department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Central government job opportunity, but temporary பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸுமே இருக்கும். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் senior project associate, senior research fellow, project associate grade 1, project assistant grade 2 அப்படின்னு சொல்லி 4 விதமான பதவிகள் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சீனியர் ப்ராஜெக்ட் அசோசியேட்டில் 1 பொசிஷன், 40 வயது வரைக்கும் எலிஜிபிள். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MEM டெக்கில் embedded system and VLSI design அல்லது கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அல்லது பவர் சிஸ்டம் இன்ஜினியரிங் அல்லது பவர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டிரைவ்ஸு அல்லது கண்ட்ரோல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் அல்லது அப்ளைடு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அல்லது மெக்கட்ரானிக்ஸ், இந்த மாதிரி நீங்கள் MEM tech முடிச்சுட்டு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிள். அல்லது PhDயில் ஃபிசிக்கல் அல்லது கெமிக்கல் சயின்சஸ் முடிச்சுட்டு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். சேலரி 42,000 ரூபாய் இருக்கும். அது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லா போஸ்டிங்குமே ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோவில் 1 வேக்கன்சிஸ், 32 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். இதுக்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு 2 இயர்ஸ் ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்கள் எலிஜிபிள். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ராஜெக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ராஜெக்ட் நம்பர். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கிற ப்ராஜெக்ட் நம்பர் தான் நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் அசோசியேட் கிரேட் 1ல் 1 பொசிஷன் கொடுத்துருக்காங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பிஇ பிடெக்கில் இண்டஸ்ட்ரியலோ அல்லது ப்ரொடக்ஷனோ அல்லது மேனுஃபேக்சரிங்கோ அல்லது மெக்கானிக்கலோ அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ அல்லது இன்ஜினியரிங் டிசைனோ அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அல்லது எம்பெடட் சிஸ்டம் அல்லது மெக்கட்ரானிக்ஸ் இது ரிலேட்டடாக பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். நெட்டு கேட்டு எக்ஸாம் குவாலிஃபை பண்ணியிருக்கீங்கன்னா 31,000 ரூபாய் சேலரி. நீங்கள் குவாலிஃபை பண்ணலைன்னா 25,000 ரூபாய் சேலரி, ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா அனதர் பொசிஷன் ப்ராஜெக்ட் அசோசியேட்டில் 1 பொசிஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கான வேகன்சிஸ். 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சேம் சேலரி தான் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் அசோசியேட் கிரேட் 1ல் 2 பொசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்களுக்கு. இது வேறு ப்ராஜெக்டில், ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராஜெக்ட் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 25,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கிரேட் 2ல் 2 பொசிஷன் சொல்லியிருக்காங்க. 35 வயது வரைக்கும் எலிஜிபிள். 3 இயர் டிப்ளமோவில் மெக்கானிக்கலோ அல்லது எலக்ட்ரிக்கலோ அல்லது ஆர்என்ஏசி இன்ஜினியரிங்கோ முடிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். 20,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதே மாதிரி அனதர் ப்ராஜெக்ட்லேயும் உங்களுக்கு ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டில் கிரேட் 2ல் 1 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. 35 வயது வரைக்கும் இருக்கவங்க eligible. 3 year diploma in mechanical engineering முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 20,000 ரூபாய் சேலரி, ஓகேங்களா? அடுத்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கிரேட் 2ல் அனதர் ப்ராஜெக்டில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். 35 வயது வரைக்கும் எலிஜிபிள். 20,000 ரூபாய் சேலரி. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்டில் கிரேட் 2ல் 2 பொசிஷன்ஸ். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 35 வயது வரைக்கும் எலிஜிபிள். 20,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பொசிஷனுக்குமே சேலரியோட உங்களுக்கு ஹவுஸ் அண்ட் அலவன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. SC, ST, OBC, PWD category, woman கேண்டிடேட்ஸாக இருக்கீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல் செமஸ்டர் முடிச்சிருக்கீங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் not eligible அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை டீட்டெயிலாக செக் பண்ணிக்கிங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. இது டெம்பரரி பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ இங்கே கொடுத்துருக்க இந்த டீட்டெயில்ஸ்க்கு, அதாவது இந்த ஃபோன் நம்பருக்கு ஒர்க்கிங் டேஸில் ஒர்க்கிங் ஹவர்ஸில் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இங்கே மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. மெயில் மூலமாகவும் நீங்கள் உங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்குங்க. Thank you so much and bye.